கோவில் சுற்றுச்சுவர் அமைக்க கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அப்பகுதி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் அடுத்த மேல்நல்லாத்தூர் பகுதியில் சுமார் இருபது ஆண்டு மேலாக ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலை சுற்றிலும் அரசுக்கு சொந்தமான நத்தம் புறம்போக்கு நிலம் உள்ளது. இந்த இடத்தை சுற்றிலும் கோவில் சார்பில் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் பின்புறம் வசிக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் தன்னுடைய மனைவி மோகனாவுடன் சேர்ந்து தனது வீட்டு அருகே சுற்றுச்சூழல் எழுப்பக்கூடாது, நாங்கள் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அரசு புறம்போக்கு இடத்தில் வசிப்பதால் இந்த இடம் எங்களுக்கு சொந்தமானது எனவும் எங்கள் வீட்டு பகுதியில் இருந்து இருபது அடி தள்ளி கோவில் சுற்றுச்சூழல் அமைத்துக் கொள்ளுங்கள் என கூறியதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் ஊருக்கு பொதுவாக உள்ள கோவில் சுற்றுச்சூழல் அமைப்பதற்கு இடையூறாக இருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஆறுமுகம் மற்றும் அவரது மனைவி மோகனா ஆகியோரை கண்டித்து திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புத்தூர் நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருவள்ளூர் தாலுகா காவல் ஆய்வாளர் சாலை மறியலில் ஈடுபட்டிருந்தவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அரசு புறம்போக்கு இடத்தை அளந்து கோவிலுக்கு சுற்றுச்சுவர் எழுப்ப ஏற்பாடு செய்யப்படும் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து சாலை மறியல் ஆர்ப்பாட்டத்தை பொதுமக்கள் தற்காலிகமாக கைவிட்டனர்.